எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா மகேந்திரா மற்றும் சோனாலிகா டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 475 DI பூமுத்துறாங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch single clutch, brake normal பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டோவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. டயர் சைஸ் பற்றி உங்களுக்கு பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,55,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் உங்களுக்கு சோனாலிகா DI 740ங்க. இந்த டிராக்டரோட மாடல் உங்களுக்கு 2005 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். HP 40 HP கேட்டகரிங்க. Steering normal steering, clutch single clutch, brake normal பிரேக்கோட வந்துங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ரீபெல்ட்டு. பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. அது உங்களுக்கு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு எஃப்சிக்காக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய டாப்பு, இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு எல்லாமே இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனு, இன்ஜின் சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியோட கண்டிஷனு எல்லாமே இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. புக்கு உங்களுக்கு ரீவேல்யூஷன் இல்லைங்க. எஃப்சி முடிஞ்சிடுச்சு, இன்சூரன்ஸு முடிஞ்சிடுச்சு. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலுங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,15,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசலாங்க. ரெண்டு டிராக்டருக்குமே கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் உங்களோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.